ஐந்து கரத்தானை யானை முகத்தானை இந்தின் இளம்பிறை போலுனை ஏத்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய வணக்கங்கள். வாழ்வியல் என்ற தலைப்பில் தொடர் பதிவுகளாக அல்லது தொடர் காணொளிகளாக திருமூலர் அருளிய வைத்தியசாரம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் கருத்துக்களும் பதிவாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்று பாடல் எண் 16 தொடங்குவோம். இந்த பாடல் உடலில் உள்ள நாடிகள் சம்பந்தப்பட்ட தகவல்களை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. மூல நாடியில் வளமான தசநாடி என்று ஒரு தலைப்பில் உற்ற விவரம் உறுதியாம் எண்ணந்தி பற்றிய மூலம் பகர்ந்திடும் நாடிதான் ஏற்றிய எண்ணிடில் 72,000 மற்ற அதில் 10 வளமான நாடியே என்று பாடலை முடித்துள்ளார். நந்தி வசிக்கும் மூலாதாரத்திலிருந்து 2000 நாடிகள் வியாபித்து உடல் முழுவதும் பரவி இருக்கின்றன. அவற்றில் மிக முக்கியமானது 10 நாடிகளாகும். இதனை தச நாடிகள் என்று கூறுவார்கள். இதில் இடகலை, பிங்களை, சுழுமுனை, சிங்குவை, புருடன், காந்தாளி, அஸ்தி, அளம்புடை, சங்கினி, குரு என 10 ஆகும். இந்த 10 நாடிகளில் தச வாயுக்கள் 10 சூழ்ந்து வளமாக இருக்கும். அடுத்து பாடல் எண் 17. திரிநாடி 6 சக்கரம் 3 மண்டலம். பாடல் வளமான 10இல் வழங்கும் தசவாயு உளமாம் இடைப்பின் சுழியென மூன்றுண்டு களமான சக்கரம் காட்டியது ஆறுண்டு தளமான மண்டலம்தான் மூன்றும் பாருமே என்று பாடலை முடித்துள்ளார். சூழ்ந்துள்ள 10 நாடிகளில் மிக முக்கியமானவை இடகலை, பிங்களை, சுழுமுனை எனப்படும் 3 நாடிகளாகும். மும்முனை நாடிகள் என்றும் இவற்றை குறிப்பிடுவார்கள். இந்த 3 நாடிகளின் வழியாகத்தான் 6 ஆதார சக்கரங்களாகும். 3 மண்டலங்களும் பரவி இருக்கின்றன என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அதுவே பாவகிரகத்தின் மீது உள்ள கேள்வி கண்டிப்பா சுபமான கேள்வி இருக்காது.
பாடல் எண் 18. இடகலை பிங்களை பாரும் இடகலை பிங்களை மாறியே தாரும் பெருவிரல் காலோடு தானேறி காரும் கழுத்தில் கபாலம் வரை நின்று வாரும் இடமாய் வலக்கரம் சாருமே. இடகலை என்பது வலது பெருவிரலிலிருந்து மேலெழும்பி மூலாதாரத்தின் வழியாக சென்று இடப்பக்கமாக ஒரு கத்திரிக்கோலை போன்று மாறி கபாலத்தின் இடது பக்கமாக மாறி வலது கரம் பக்கம் இருக்கும். இது இடகலை என்று கூறப்படுகிறது. தாது உற்பத்திகள். வலக்கரம் தன்னில் வளமான பெண்களை நிலைத்த இடக்கரம் நின்றது இடகலை. துளக்க தடு நடு மையஞ்சுழிமுனை ஓடும் பிளக்க இவை மூன்றால் பிறந்தது தாதுவே என்று கூறியுள்ளார். இதுபோன்ற பெண்களை என்னும் நாடியானது இடது கால் பெருவிரலிலிருந்து மேலெழும்பி மூலாதாரத்தின் வழியாக சென்று வலது பக்கமாய் சென்று கத்தரிக்கோலை போன்று மாறி கபாலத்தின் வலது பக்கம் மாறி இடது கரம் பக்கம் இருக்கும். பிங்களை நாடியானது வலது கையிலும் இடகலை நாடியானது இடது கையிலும் நிற்கும். இவற்றுக்கு மத்தியில் சுழுமுனை நாடியானது முதுகு எலும்புத்தண்டு வடத்தின் வழியாக மூலாதாரத்திலிருந்து உச்சி வரை பாய்ந்து நிற்கும். இம்மூன்று வகையான நாடிகளும் மூன்று வகையான தாதுக்கள் உண்டாயின என்று கருத்துக்களை சொல்லியுள்ளார். அடுத்து பாடல் எண் 20. மூவகை தாதுவின் பிறப்பிடம். தாது முறையே தனியிடை வாதமாம், போதொரு பின்களை புகன்றது பித்தமாம், மாது சுழி முனை வழியிடும் ஐயமாம், ஓதும் முறை பார்த்து உணர்ந்தவர்கள் சித்தர்களே என்று பாடலை முடித்துள்ளார். தாதுக்கள் முறையாக பார்க்கில் இடகலை நாடியானது வாதம் என்ற தாதுவிற்கும், பிங்களை என்பது பித்தம் என்ற தாதுவிற்கும், சுழுமுனை என்பது ஐயம் என சொல்லப்படும் கபத்தாதுவிற்கும் பிறப்பிடமாக அமைந்திருக்கிறது என்பதை படித்து பார்த்து முறையாக உணர்ந்தவர்கள் சித்தர்கள் ஆவார்கள் என்று பாடலும் கருத்துக்களை முடித்துள்ளார். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே.